வணக்கம் எல்லாத்துக்கும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது tamil trekker channel. நான் உங்கள் புவனி. இன்றைக்கி நம்ம சிலிகுரியில் இருக்கோம். சிலிகுரியிலேருந்து நியூ ஜல்பைகுரி ஸ்டேஷன்லேருந்து குவாஹாத்தி போக போகிறோம். ஸோ வந்து இப்போ நான் சிலிகுரியில் நம்ம couchsurfing ஹவுஸ் வீட்டில் இருக்கேன். இப்போ டின்னர் முடிச்சுட்டு நம்ம இங்கேருந்து கிளம்பணும். டின்னர் வந்து வந்துருச்சு எனக்கு. ஆக்சுவலாக சப்பாத்தி, தென் ரசகுல்லா, அப்புறம் வந்து சப்ஜி காய்கறி, இதில் வந்து காலிஃப்ளவர்லாம் போட்டிருக்காங்க. ஸோ என்னோடய திங்ஸ்லாம் வந்து ஆல்ரெடி சார்ஜ் போட்டுட்ருக்கு எல்லாமே. Phone, mic, drone, power bank எல்லாமே சார்ஜ் ஏறிக்கிட்டு இருக்கு. சார்ஜ் ஏறினதுக்கப்புறம் கரெக்டாக இங்கேருந்து 10, 10:30க்கு வந்து கிளம்புறோம். கிளம்பி ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு அங்கேருந்து நம்ம ட்ரெயினை 2 மணிக்கு பிடிச்சி காலைல விடிய காலைல 2 மணிக்கு அந்த ட்ரெயினில் போக போகிறோம். சரி வாங்க போகலாம். ஸோ கைஸ் கிளம்பியாச்சு இங்கேருந்து. So bye bro, take care, bye both. So கிளம்பி இப்போ வந்து ரயில்வே ஸ்டேஷன் போக போகிறேன். ஆக்சுவலாக ஓலா புக் பண்ணியிருந்தேன், ஓலா வந்திருக்கு. ஸோ கைஸ் இப்போ வந்து கிளம்பியாச்சு, டாக்ஸியில் போயிட்டுருக்கேன் நியூ ஜல்பாய்குரி ஸ்டேஷனுக்கு. ஹோஸ்ட் வீட்டிலேருந்து கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர். ஸோ அதனால் டாக்ஸியில் தான் போக முடியும். மணி 10:30 ஆகுது. இதுக்கு மேலே இங்கெல்லாம் பஸ்ஸு கிடையாது. ஸோ அதனால் டாக்ஸியில் போகிறேன். 200 ரூபா ஆகுது டாக்ஸியில் போகிறதுக்கு ஓலாவில். ஸோ அங்கே போயிட்டு ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்மில் வந்து நம்ம ட்ரெயின் வருமா 2 மணிக்கு. ஸோ அது வரையும் வந்து 2 மணி வரைக்கும் டைம் ஓட்டணும். இன்னும் 3 மணி நேரம் வந்து டைம் ஓட்டணும். நான் 3 மணி நேரம் ஓட்டிட்டு நம்ம ட்ரெயினில் ஏறி படுத்து தூங்க வேண்டியதான். அதான் இன்றைக்கி வேலை. நாளை காலைல 10 மணிக்கெலாம் போய் குவாஹாத்தி ரீச் ஆயிடுவேன். சரி வாங்க போய் என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கலாம். கைஸ் ஃபைனலி ஸ்டேஷன் வந்துட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை, அந்தளவுக்கு கூட்டமே இல்லை. மிகப்பெரிய ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இது. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. இன்னும் எனக்கு 3 மணி நேரம் வந்து டைம் ஓட்டணும். 3 மணி நேரம் கழிச்சு தான் வந்து என்னோடய ட்ரெயின் வருது, கொல்கட்டாலேருந்து வர ட்ரெயின். கரெக்டான டைமில் தான் வந்து டிலே ஆகலை. லாஸ்ட் டைம் வந்து நானும் சசிபுரம் போகும்போது லேட்டாக வந்துச்சு. இன்றைக்கி 2 மணிக்கெலாம் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ட்ரெயின் வந்துச்சு. என்னோட இது S3 S6 இது. இன்னும் முன்னாடி போகணும் S3க்கு. நான் முன்னாடி கடைசியில் உட்காந்துருக்கேன். ட்ரெயின் எந்த பக்கம் வந்து தெரில. ஸோ முன்னாடி நடந்து போயிட்டுருக்கேன் இப்போ ஆக்சுவலாக.
So guys finally வந்து குவாஹாட்டி வந்தாச்சு. கேப் புக் பண்ணியிருக்கேன் ஹாஸ்டல் போகிறதுக்கு. ஸோ லாஸ்ட் டைம் நானும் சசி ப்ரோலாம் வந்து இங்கே தான் சாப்பிட்டோம் ஃபுட் பிளாசாவில். ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட்லேயே இருக்குது. ஸோ இந்த பக்கம் இருக்கிறது தான் குவாஹாட்டி ரயில்வே ஸ்டேஷன். ஸோ ஆக்சுவலாக கேப் வந்துட்டுருக்கு. கேப் வந்தோன்னா நம்ம கேபில் வந்து கிளம்பி போயிட்டே இருக்க வேண்டியதான் ஜிபான் பேக் பேக்கர்ஸ் ஹாஸ்டலுக்கு. ஸோ ஒரு நாளைக்கு தங்குறதுக்கு வந்து 280 ரூபா வந்துச்சு இந்த ஹாஸ்டலில். இப்போ நான் புக் பண்ணப்போ ஒரு நாளைக்கு 250. ஸோ போய் பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இருக்கிறதுலே வந்து இதான் பெஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ அவைலபிளாக இருக்கிறது இதான் பெஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா இப்போ நியூ இயர் டைம்னால எதுவுமே இல்லை. நாளைக்கு நியூ இயரு, இன்றைக்கி வந்து தேதி 31. சரி வாங்க போகலாம், எப்படி இருக்குது அப்படின்றத காமிக்கிறேன். டிராஃபிக்கே இல்லை இன்றைக்கி, என்னன்னு தெரில, யாருமே இல்லை ரோட்டில், அந்தளவுக்கு இந்த ஏரியாவில் கூட்டமே இல்லாமல் இருக்குது. ஸோ கைஸ் ஃபைனலி வந்து குவாஹாட்டி ஹாஸ்டல் வந்தாச்சு. ஜிபான் பேக் பேக்கர்ஸ் ஹாஸ்டல் வந்தாச்சு. செக்இன் பண்ணல, ஜஸ்ட் பேக் மட்டும் வச்சுட்டு வந்துட்டேன். இதான் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவன் வச்சுருக்க டார்மெண்ட்ரி. 8 பெட்டு, நான் ஏசி, ஏசியும் இருக்குது. ஏசி வந்து கொஞ்சம் விலை அதிகம். இது வந்து ரெஸ்ட் ரூம், பாத் எல்லாமே இருக்குது. ஹாட் வாட்டர் இருக்குது, டாய்லெட் இருக்குது, நீட்டாக இருக்குது இங்கே. ஸோ இதான் வந்து நம்ம இருக்க போகிற பெட்டு. ஸோ இது மாதிரி வந்து நிறையா டார்மெண்ட்ரி இருக்குது ஆக்சுவலாக. அங்கே பாருங்க, பிரம்மபுத்திரா அது இது நிறையா வச்சுருக்காங்க. So kitchen.
So ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா குவாஹாத்தி ஸ்டேஷன்லேருந்து வரும்போது கோவிட் டெஸ்ட் எடுத்திருக்காங்க. எனக்கு இல்லை, இவருக்கு எடுத்திருக்காங்க Covid test.
Yeah, I came through the COVID, like I did go through the COVID test, and after like when I found negative, so I came here. Like it, rapid antigen test.
Is rapid test?
It was rapid antigen test. So it took about 4 to 5 hours. Like I was sitting on the railway station <laughs> and yeah.
Really? Oh my god. என்னை யாருமே கேட்கல. இவர் இப்போ தான் ஆஃப் அன் ஹவர் முன்னாடி வந்திருக்காரு இங்கே. என்னை யாருமே பிடிக்கல, நான் எஸ்கேப் ஆகி வந்துட்டேன்.
You are lucky.
So yeah, lucky. Okay guys, இப்போ வந்து சாப்பிட கிளம்பியாச்சு. Bro, introduce yourself.
Mayur. Yeah. Hi.
What's your name?
Hi everyone, I'm Mayur. I'm from Maharashtra. I'm going to explore with him tonight.
With me tonight.
Yeah. <laughs> Yeah. We'll celebrate tonight New Year.
New Year, where here?
Yeah. Yeah. <laughs> In hostel.
Here by sleeping.
<laughs>
Okay, we are going for the lunch. சாப்பிட போகிறோம். சரி வாங்க போகலாம்.
Yeah.
Bye. So இப்போ வந்து லஞ்ச் சாப்பிட்றதுக்காக வந்து வெளியில் போயிட்டுருக்கோம். எங்கே போகிறோன்ற ஐடியாவே இல்லை. நாங்கள் சும்மா வெளில போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு.
Hello. So I can explain something.
What you want explain?
So I can tell one thing, like I met him today <laughs> in this hostel. So I already watched his video when he hitchhiked in what Thailand.
Aha.
So he's a good traveler. Even I'm also a traveler. <laughs>
So நம்ம வீடியோஸ் முன்னாடி பார்த்துருக்காரு, தாய்லாந்து hitchhiking பண்ண வீடியோ வந்து பார்த்துருக்காரான். இப்போ தான் வந்து நோட்டீஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாரு.
Simple.
So இப்போ சாப்பிட வந்திருக்கோம். 40 ரூபாயா வந்து ஒரு மீல்ஸு. ஸோ தால் தென் காய்கறி வந்திருக்கு. இதை வச்சா நம்ம சாப்பிட போகிறோம் இன்னைக்கு.
I didn't wash my hand.
So guys, செம்மையான சாப்பாடு, மீன், முட்டை, தென் வந்து ரைஸ் எல்லாமே அன்லிமிட்டட் சாப்பிட்டுட்டு மொத்தமாக 150 தான் வந்துச்சு 3 பேருக்கு. செம்ம சீப்பு. இது மாதிரிலாம் வந்து லோக்கலுக்கும் அவங்களுக்கும் வாழ்வாதாரமாக இருக்கும். நம்மளும் விலை கம்மியாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் வந்தீங்கன்னா லோக்கல் கடையை பார்த்து சாப்பிடுங்க. நாங்கள் பார்த்த சாப்பிட்ட மாதிரி. அப்புறம் வந்து ஹாஸ்டல் போகிறேன். ஹாஸ்டல் போயிட்டு ஈவினிங் எங்கெங்கே போய் சுற்றி பார்க்க போகிறோம் அப்படின்றத பிளான் பண்ணிவிட்டு நம்ம ஈவினிங் வந்து வெளில போய் குவாஹாத்தியை சுற்றி பார்க்க போகிறோம். So how's the food?
It was amazing, bro.
It's worth for 50 rupees
Amazing.
It was amazing.
Yeah.
Like you can try local food as Like by paying 50 rupees.
food. Cheap.
Yeah, only 50 rupees.
50 rupees unlimited.
50 rupees you will get what is that?
Yeah. Awesome food.
Rice with fish, the egg,
Rice with fish and egg and veggies.
Egg, yeah, sabji sabji, yeah
veg, the dal, lot of things.
And it's unlimited. It's unlimited in 50 rupees.
Unlimited.
Yeah.
yeah
You can feed yourself in 50 rupees at this place in Guwahati.
yeah. So 50 ரூபாலையும் முடிக்கலாம், 500 ரூபாலையும் முடிக்கலாம். It depends on your budget. So நாங்கள் வந்து இப்போ ஹாஸ்டல் போயிட்டுருக்கோம்.
Oh, cool.
ஆக்சுவலாக அந்த ஹாஸ்டலில் துணி துவைக்கிறதுக்கு வந்து வாஷிங் மிஷினும் இருக்குது. 100 ரூபா ஒரு வாஷ்க்கு. ஸோ ஓகேன்னு சொல்லிட்டு போட்டேன். உள்ளே ஸ்டார்ட் பண்ணிட்டேன் துணி துவைச்சிட்டு. ஸோ எப்படி துணி துவைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்டீங்க. இந்த மாதிரி ஹாஸ்டல்லாம் வந்து இருக்கிறனால வந்து நம்ம துவைக்கிறது ஈஸியாக இருக்குது. எல்லா ஹோட்டல்லையுமே எல்லா ஹாஸ்டல்லையுமே இருக்கும். ஸோ இது மாதிரி நான் வரும்போது ஃப்ரீயாக இருக்கும்போது வந்து துவைச்சிடுறது, துவைச்சி காய போட்டால் காலைல எடுத்துகிட்டு போயிடலாம். நான் வச்சிருக்க எல்லாமே குயிக் ட்ரை, சீக்கிரமாக காயக்கூடிய சட்டை, ஃபேண்ட்டு எல்லாமே. ஸோ அதனால் வந்து சீக்கிரமாக காஞ்சிரும். நைட்டு போட்டால் காலைல காஞ்சிரும், இல்லை ஒரு 4-5 மணி நேரத்துக்கு காஞ்சிரும் அந்த மாதிரி துணி. ஸோ அதனால் வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது இந்த மாதிரி கேரி பண்ணிக்கலாம். ரொம்ப வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும், குயிக்காகவும் வந்து சீக்கிரமாக காஞ்சிரும். ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி துணிகளை வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், சீக்கிரம் ஆயிடும்னு நினைக்கிறேன். ஸோ கைஸ் ஃபைனலி வந்து ஹாஸ்டல்லேருந்து கிளம்பியாச்சு. கிளம்பி குவாஹாத்தியில் எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா kamakhya temple அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோயிலுக்கு தான் ஃபேமஸ். அந்த கோயிலுக்கு வந்து நம்ம போக போகிறோம். அங்கே வித்தியாசமாக ஒன்று வந்து வழிபடுறாங்க, அதையும் வந்து பார்ப்போம். ஸ்லைட்டான ஹிஸ்ட்ரியும் பார்ப்போம். அங்கே லாஸ்ட் டைம் என்னோட ஷூவையும் விட்டு வந்துட்டேன், அந்த ஷூ அங்கே இருக்கா அப்படின்றதையும் பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் 3 பேர் போகிறோம். நானும் மிக்கி அண்ட் this guy 3 பேரும் போக போகிறோம். பஸ்ஸில் தான் போக போகிறோம். எப்படி செலவு கம்மியாக வந்து அங்கே ரீச் ஆகலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். சரி வாங்க போகலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 2 ஆகுது. நம்ம அப்படியே கிளம்பணும்னா போயிட்டே இருக்க வேண்டியதான். வெளியிலேருந்து பார்க்கும்போது மிகப்பெரிய பிரம்மாண்டமான கோயில் அப்படி மாதிரி தெரியும். பட் உள்ளே போனீங்கன்னா சிலைகள் எதுவுமே இருக்காது. ரொம்ப ஃபேமஸான கோயில் குவாஹாத்தி அப்படின்னாலே வந்து அந்த kamakhya temple அப்படின்றது ரொம்ப ஃபேமஸ். ஸோ நம்ம தங்கியது ஹாஸ்டலு தான். அப்படியே வெளில போனோம்னா பஸ் இருக்குது. பஸ்ஸில் ஏறி அப்படியே போவோம். இங்கே வந்து பஸ்ஸுலாம் பஸ் ஸ்டாப் அந்த மாதிரி நிப்பாட்டணும் அவசியம் கிடையாது. நம்ம சும்மா கை காமிச்சு நிப்பாட்டி நின்றுவாங்களாம். அதனால் நாங்கள் வந்து நின்றுட்டுருக்கோம். கை காமிச்சு அப்படியே நிப்பாட்டி நம்ம ஏறி அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான். Where we going now? Which place?
Kamakhya.
No, directly Kamakhya.
Yeah, it's Kamakhya.
Direct bus.
Direct bus.
So இங்கேருந்து டேரக்ட் பஸ்ஸே இருக்கா காமாக்யா டெம்பிளுக்கு. ஸோ நம்ம வந்து அதில் தான் போக போகிறோம். ஸோ இங்கேருந்து போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காமாக்யா டெம்பிளுக்கு வந்து 50 நிமிஷம் ஆகும். ஒரு ஆளுக்கு வந்து 20 ரூபா டிக்கெட்டாமா. நாங்கள் எடுத்துட்டோம். செம கூட்டமாக இருக்குது. இப்போ அப்படியே கூட்டமாக ஏறிக்கிட்டே இருக்குது. kamakhya temple தான் வந்து கடைசி ஸ்டாப் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கூட்டமாக இருக்குது.
I'm also there.
இதுதான் காமாக்யா டெம்பிளோட என்ட்ரன்ஸ். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கோயில் மேலே இருக்குது. இன்னும் ரொம்ப தூரம் போகணும் மேலே. இது வந்து என்ட்ரன்ஸ் தான். என்ட்ரன்ஸ்ல இறக்கி விட்டாங்க. இங்கேருந்து மேலே எப்படி போகுது அப்படின்றத பார்க்கணும். எப்படி ஷேர் கேப் அந்த மாதிரி எதுவும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ ஆம்னியில் ஏறி உட்காந்தாச்சு. மேலே வந்து இறக்கி விடுவாங்க. ஷேர் ஆம்னி இது. ஒரு ஆளுக்கு வந்து 20 ரூபா.
আমাদের যেতে বললো।
পুলিশ অফিস বন্ধ হয়ে গেছে। কিন্তু যা ছিল তখন ছিল না, এখন নেই।
இப்போ நீங்கள் வந்து ஷூ செப்பல் அதெல்லாம் போட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. எல்லா கோயில்லையும் உள்ள மாதிரி இங்கேயும் வந்து ஷூ ரேக் இருக்குது இந்த கோயிலில். நீங்கள் ஷூ வந்து அங்கே வச்சுக்கலாம். செம கூட்டமாக இருக்குது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா. ஷூ வைக்கிறதுக்கான இடம் இருக்குது, ஷூ வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம கோயிலுக்குள்ளே போக போகிறோம். இதான் கோயில் ஆக்சுவலாக வெளியிலேருந்து. ஸோ இந்த கோயிலில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலுக்குள்ளே வந்து சிலைகளே கிடையாது. சிலைகளே இல்லாத ஒரு கோயில். ஸோ அதான் வந்து உள்ளே போய் நம்ம எடுக்க முடியுமா அப்படின்றதையும் பார்ப்போம். உள்ளே என்ன இருக்குது அப்படின்றதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த கோயிலில் வந்து சிலைகள் கிடையாதுன்னு சொல்லியிருந்தேன். பட் என்ன வச்சு வழிபடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
Lots of people are there inside, no?
S, பெண்ணுடைய உறுப்பை வந்து வணங்கி இங்கே வந்து வணங்குறாங்க இந்த கோயிலில். ஸோ அது இல்லாமல் வயதுக்கு வராத பெண்களுக்கு வந்து முக்கியமான கோயில் இந்த கோயில், இங்கே வந்து வழிபடுறாங்க.
What is happening?
ஸோ அதுக்காக தான் வந்து இந்த கோயில் அதிகமாக வந்து பாப்புலராக இருக்குது. ஸோ ஆக்சுவலாக வந்து கோயிலுக்குள்ளே போய் நீங்கள் வீடியோ எடுக்கணும் எடுக்க முடியாது. இதுக்குள்ளே போனீங்கன்னா உள்ளே சாமி பார்க்கலாம். அதுக்கும் உள்ளே போகணுன்னா அந்த லைன் நிற்கிறாங்களே, அதான் லைனு. ஸோ அதனால் இதுக்கு மேலே வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் சும்மா உள்ளே மட்டும் போயிட்டு வந்துட்டோம். ஸோ வெளிலலாம் சிலைகளாக இருக்குது, பட் உள்ளே பார்த்தீங்கன்னா சிலைகள் கிடையாது. எல்லாமே இப்போ தான் வச்சுருக்காங்க ஆக்சுவலாக சிலையெல்லாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே மியூசியம் இருக்குது. நீங்கள் எதுவும் மியூசியம்லாம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த மியூசியம் பார்த்துட்டு வரலாம். நான் அவ்வளோதான் பார்த்துட்டேன் கோயிலை. நீங்களும் வந்தீங்கன்னா அந்த kamakhya temple போகணும் அப்படின்னு இருந்தீங்கன்னா நான் வந்த மாதிரியே நீங்களும் ஃபாலோ பண்ணி அதே ரூட்டில் வந்துடலாம். விலை குறையாக முடிச்சிடலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு கோயில் இருக்குது. ஒரு சைடில் வந்து ஃபேஸ் தெரியுமா, இந்த பக்கம் இன்னொரு கியூ வந்து மேலே போகுது, கோயிலுக்கு மேலே மியூசியம் போகிற வழியில். அந்த கியூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா அது இன்னொரு பக்கத்தில் உள்ள வியூ வந்து காமிக்குமா, சாமியோட வியூவை. ஸோ அதனால் வந்து அங்கே போகிறாங்க. ஸோ நீங்களும் வந்து எதுக்கு போகணுமோ அதுக்கு இங்கே பிளான் பண்ணி போய்க்கலாம். ஸோ கைஸ், மேலே வந்து கீழே வந்தாச்சு. இப்போ வந்து திருப்பி நாங்கள் பஸ் எடுத்துகிட்டு பாபுனி மைதான் அப்படின்ற ஏரியாவுக்கு போனோம். அங்கே போனால் தான் வந்து நம்ம ஹாஸ்டல் இருக்குது. ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக kamakhya temple எப்படி போகணும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you, bye from Bhuvani. Peace.